பிரியமானவர்களே, லூக்கா 10ஆம் அதிகாரத்தினுடைய 20வது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். ஆகிலும் ஆவியில் உங்களுக்கு கீழ்ப்படிவதற்காக நீங்கள் சந்தோஷப்படாமல் உங்கள் நாமங்கள் பரலோகத்தில் எழுதியிருக்கிறதுக்காக சந்தோஷப்படுங்கள் என்றார் என்று சொல்கிற ஒரு வார்த்தையை நம்ம பார்க்கிறோம். நாம் சந்தோஷம் எதிலே இருக்க வேண்டும் என்று சொல்லி ஒரு சிறிய தலைப்பில் ஒரு காரியங்களை மட்டும் நாம் பார்க்க போகிறோம். இன்றைக்கி சந்தோஷம் என்று சொல்லப்படுவது ஆவிக்குரிய ஜீவிதத்தில் எதற்கெல்லாம் நான் சந்தோஷப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம் அப்படின்னு சொன்னால், முதலாவது பரலோகத்தில் என் பெயர் எழுதினதற்காக சந்தோஷப்பட வேண்டும். அந்த பரலோகத்தில் பெயர் எழுதினதற்காக நான் சந்தோஷப்படுறேன். இன்னைக்கு என் வாழ்க்கையில் ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையில் ஒரு நிச்சயம், ஒரு சந்தோஷம் உண்டு. என்னுடைய பெயர் பரலோக ராஜ்யத்தில் எழுதப்பட்டிருக்கிறது என்று சொல்கிற ஒரு சந்தோஷம். ஆனால் அந்த சந்தோஷம் எத்தனை பேருடைய வாழ்க்கையில நிலையாக இருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. இன்னைக்கு ஆவிக்குரிய ஜீவிதத்தில் இருக்கிற மனிதர்கள் கூட இன்னைக்கு வழிவிட்டு போகிறதான ஒரு அனுபவத்தை நாம் பார்க்கிறோம். பரலோக ராஜ்யத்தில் பெயர் எழுதப்பட்டிருக்கிறது என்று சொன்னவர்கள் கூட இன்னைக்கு என்ன செய்கிறாங்க, அநேக பேர் அந்த நாட்கள் கடந்து போகும் பொழுது அந்த நம்பிக்கை அற்றவர்களாக இருக்கிற ஒரு சூழ்நிலை இன்னைக்கு நம்ம பார்க்குறோம். எல்லாருடைய நினைவுகள் என்ன அப்படின்னு சொன்னால், நான் செபிக்கும் போது நோய்கள் குணமாகுகிறது, நான் செபிக்கும் போது பிசாசுகள் ஓடுகிறது, நான் செபிக்கும் போது கட்டுகள் அறுக்கப்படுகிறது. இப்படிப்பட்ட சந்தோஷத்துக்குள்ளாக இன்னைக்கு மனுகுலம் ஓடிக்கொண்டிருக்கிறதான ஒரு அனுபவத்தை பார்க்கிறோம். ஆனால் ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையிலே மெய்யான ஒரு சந்தோஷம் எதுவாக இருக்கும் என்று சொன்னால், நம்முடைய பெயர் என்னைக்கு ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிறது என்று சொல்கிற நம்முடைய விசுவாசம் உறுதியாக இருக்கிறதோ அன்றைக்குத்தான் நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு உண்மையான ஒரு சந்தோஷத்தை நாம் அனுபவிக்க முடிகிறது. அந்த சந்தோஷம் நமக்கு வேணும் அப்படின்னு சொல்லி நம்ம வாஞ்சிக்கிற நமக்குள்ள அந்த என்னுடைய பெயர் இல்லை நம்முடைய பெயர் இந்த ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிறதா? ஏன்னா நான் சந்தோஷப்பட வேண்டிய இடமே அதுதான். என் பெயர் உலகத்தில் மனிதர்களால் எழுதப்படுவதல்ல, உலக மனிதனால் என்னுடைய பெயர் பிரஸ்தாபப்படுத்துவது அல்ல. ஆனால் என்னுடைய பெயர் பரலோகத்தில் எழுதப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் அங்கே எனக்கு என்ன உண்டாகியிருக்கு, ஒரு பங்கு உண்டாகியிருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. அது எப்படிப்பட்ட பங்காக இருக்கிறது? அவர் கைவேலை இல்லாமல் செய்யப்பட்டதான அந்த பரலோக ராஜ்யத்துடைய அவகாசியா நான் மாற்றப்படும். காரணம் என்ன? நான் அவருடைய பிள்ளையா இருந்ததுனால என்னுடைய பெயர் ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. என்னுடைய பெயர் ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்பட்டதற்காக மட்டும்தான் நான் சந்தோஷப்படணுமே தவிர, இந்த பூமியில என்னை கொண்டு என்ன காரியம் வேணாலும் நடக்கலாம், அதை வச்சு சந்தோஷப்பட்டு அதை குறித்து அதனால சந்தோஷப்படுகிற எந்த ஒரு மேன்மையும் இந்த பூமியில் நாம் பார்க்கவே முடியாது. அதனால் நம்முடைய வாழ்க்கையிலும் கூட நம்முடைய சந்தோஷம் நிலைத்திருக்க நாம் எதற்காக சந்தோஷப்பட வேண்டும் என்று சொன்னால், பரலோக ராஜ்யத்தில் என் பெயர் இன்னைக்கு எழுதப்பட்டிருக்கிறது என்று சொல்கிற அந்த சந்தோஷம் நமக்குள்ளே நிறைவாக இருந்தால் கர்த்தர் நிச்சயமா அந்த பரலோக ராஜ்யத்துடைய நன்மைகளை இந்த பூமியில உங்களுக்காக கொடுக்க அவர் சித்தமுள்ளவராயிருக்கிறார். ஒரு நிமிஷம் நான் செபிப்போமா? மகா பரிசுத்தமுள்ள பிதாவே, பரிசுத்த ஆவியானவரே, அப்பா, இந்த பூமியில எந்தெந்த காரியங்களுக்கெல்லாமும் நாங்கள் சந்தோஷத்தோடு இருக்கிறோம் ஆண்டவரே. ஆனால் வேதம் சொல்லுகிறது, பரலோக ராஜ்யத்தில் உங்கள் பெயர்கள் எழுதப்பட்டதற்காக நீங்கள் சந்தோஷப்பட வேண்டும் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம் ஆண்டவரே. அப்பா, அந்த பரம சந்தோஷத்தை நாங்கள் சுதந்திரித்து கொள்ள அம்மா எங்களுடைய பெயர்கள் ஜீவ புஸ்தகத்தில் இருக்கிறது என்று சொல்கிற அந்த விசுவாசத்தின் சந்தோஷம் ஆண்டவரே ஒவ்வொரு பிள்ளைகளுக்குள்ளும் உருவாக என் கர்த்தர் நீங்கள் உதவி செய்வதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஆவியானுடைய கரங்களுக்குள் எங்களை ஒப்பு கொடுத்து செபிக்கிறேன் ஆண்டவரே. இதை கேட்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் ஆண்டவரே அப்பா பூரணமான அந்த சந்தோஷம் நிறைவாக, பரலோகத்தில் பெயர் எழுதப்பட்டிருக்கிற இந்த சந்தோஷம் நிறைவாக என் ஆண்டவர் உதவி செய்யும்படியாக செபிக்கிற ஆவியாண்ட கரங்களுக்குள் ஒப்பு கொடுக்கிற இயேசுவின் மூலம் ஜெபங்களை நல்ல பிதாவே, ஆமென்.